யாத்திரையா யாத்திரை, தானத்தோட யாத்திரை, வட்டாரங்கள் செல்லும் யாத்திரை, அணி அணியா யாத்திரை, அழகான யாத்திரை, மக்கள் கல்வி நிலையம் கூட்டும் யாத்திரை. தலைவிகளே பணியாளரே வாருங்கள், நிலைப்புத்தன்மை அடைந்திடவே வாருங்கள். தலைவிகளே பணியாளரே வாருங்கள், நிலைப்புத்தன்மை அடைந்திடவே வாருங்கள். ஏ யாத்திரையா யாத்திரை, தானத்தோட யாத்திரை, வட்டாரங்கள் செல்லும் யாத்திரை. வட்டாரங்கள் வளர்ச்சிக்காக வழி நடத்தும் யாத்திரை, சாதனைகள் காணும் யாத்திரை, மாற்றம் தரும் யாத்திரை, மகிமையுள்ள யாத்திரை, களஞ்சிய மக்களிடம் செல்லும் யாத்திரை. நாளும் அறிந்து நன்மை அடைந்து செல்லுங்கள், வழியறிந்து வளர்ச்சி அடைய வாருங்கள். நாளும் அறிந்து நன்மை அடைந்து செல்லுங்கள், வழியறிந்து வளர்ச்சி அடைய வாருங்கள். வெற்றி அடைந்த வட்டாரங்கள் பார்க்க போறோம், வெற்றிக்கான முயற்சிகளை செய்ய போறோம். வெற்றி அடைந்த வட்டாரங்கள் பார்க்க போறோம், வெற்றிக்கான முயற்சிகளை செய்ய போறோம். தலைவிகளே பணியாளரே வாருங்கள், நிலைப்புத்தன்மை அடைந்திடவே வாருங்கள். தலைவிகளே பணியாளரே வாருங்கள், நிலைப்புத்தன்மை அடைந்திடவே வாருங்கள். கற்றுக்கொள்ளும் யாத்திரை, கற்றுத்தரும் யாத்திரை, களத்தில் சென்று காணும் யாத்திரை. ஏ ஏற்ற வந்து யாத்திரை, ஏற்றம் தரும் யாத்திரை, எண்ணியதை செய்யும் யாத்திரை. ஏ திட்டமறிந்து செயல்படுவதை காண்கிறோம், ஒற்றுமையாக உழைப்பதையும் பார்க்கிறோம். திட்டமறிந்து செயல்படுவதை.